அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த கண்டென்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, யாரையுமே எப்போவுமே குறைச்சி மதிப்பு இடக்கூடாது அப்படின்றதுக்கு உண்டான ஒரு உண்மையாக நடந்த சம்பவம். ஒரு திரையுலகத்தில் மிக பிரபலமான ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரும் ஒரு டைரக்டர் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா பல படங்களில் உதவி இயக்குனராக இருந்து சரி படம் எடுக்கலான்ற ஒரு ஆசையில் அந்த பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ கிட்ட போயிட்டு கால் ஷீட் கேட்டிருக்காரு. சார், நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், இந்த கதை, அதுக்கு நீங்கள் வந்து நடித்தா நல்லாயிருக்கும், உங்களுக்கு பக்காவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இந்த பிரபலமான ஹீரோ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னடா அவன் பார்க்க ஆள் உருவத்தில் ரொம்ப ஒரு இதாக இருக்கானே, இதுதான் ஃபஸ்ட்டு படம்னு வேறு சொல்கிறான், எதையாவது சொதப்பி தொலைச்சிட்டா நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இது போயிடும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு யோசிச்சுட்டு, டைம் இல்லைங்க, நான் இப்போ வேறு ஒரு படத்தில் பிஸியாக இருக்கிறதுனால சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு பதிலாக வெயிட் பண்ண வேணாம், வேறு ஆளை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இந்த புதுசாக முதல் படம் எடுக்கக்கூடிய அந்த டைரக்டரு இவரோட கதைக்கு செட் ஆகக்கூடிய ஆள்களாக தேடுறப்போ ஒரு அந்த செட் ஆகக்கூடிய கேரக்டரில் திரு அர்ஜுன் அவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு படம் எடுக்கிறாரு. படம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சக்ஸஸ், வெற்றி விழா வெள்ளி விழா எல்லாமே கொண்டாடிச்சு. அந்த படத்தினுடைய பேர் தான் ஜென்டில்மேன். அந்த டைரக்டர் புதுசாக வந்து புதுசுன்னு பார்த்திங்கன்னா முதல் படமாக ஜென்டில்மேன்ற படம் எடுத்தார் 1993. மிகவும் வந்து பாட்டுக்கள், படக்காட்சிகள், அமைப்பு, கதை எல்லாமே சுவாரஸ்யமாக இருந்து எல்லாம் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய படம். அந்த இதை அவாய்ட் பண்ண ஒரு உச்சத்தில் இருந்த ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் கலை தாயின் புதல்வர் திரு கமலஹாசன் அவர்கள். அப்புறம் வந்து அடடா 93ல் வந்து மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு இந்தியன் அப்படின்ற ஒரு படத்துக்கு கால் சீட்டு நம்பி கொடுத்து இவர் நடித்து கொடுத்து அதுவும் பார்த்திங்கன்னா வெற்றி விழா பார்த்து எல்லா படம், பாட்டு, வசனங்கள், ஜோக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா டபுள் ஆக்ஷன் அப்படின்னு வந்து மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்த ஒரு படமாக அமைஞ்சது. திரு கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த சான்ஸை ஏன்டா தவற விட்டோம் அப்படின்னு வந்து யோசிக்கக்கூடிய நிலைமையில் ஏன் இந்த ஒரு கதையை சொல்கிறேன்னா, எந்த ஒரு வாய்ப்பும் சரி, எந்த ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நம்ம துச்சமாக நினச்சி தூக்கி எறிய நினச்சோம்னா வாய்ப்புகள் பல முறை நம்ம கதவு வந்து தட்டாது. எப்பயாவது ஒரு தடவை வரும். ஆனால் வரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்னடா இவன் ஒரு ஆள் பர்சனாலிட்டி இல்லையே, நம்பிக்கை இல்லாமல் அப்படின்னு வந்து இருந்தோம்னா திருப்பி அவங்கக்கிட்ட நம்ம தவற விட்ட அந்த காலங்கள் வராது அப்படின்றத உண்மை சம்பவத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முழுசாக பார்க்குறவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பட்டன் அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.